ஹாய் நண்பர்களே, வணக்கம். Welcome to our channel India 360 Job with Naveen. So இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து 4710 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பியூர்லி நிரந்தர அரசு வேலை வாய்ப்புங்க. எந்த ஒரு கான்ட்ராக்ட் அடிப்படையிலையும் உங்களை வந்து எடுக்க போறதில்ல. 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸ்டார்டிங் சேலரி வந்து பாத்தீங்கன்னா 32,000 ரூபாய் அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க போனாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். சோ இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுல இருந்து டைரக்டா வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இரண்டு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் அண்ட் கான்ஸ்டபிள், இந்த ரெண்டு போஸ்டிங் தான் அப்ளை பண்ண போறீங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா 15 நாள், அதாவது அடுத்த மாசம் 15ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. 14/5/2024 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் என்றும் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து 452 காலி பணியிடங்களும், கான்ஸ்டபிள் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா 4208 காலி பணியிடங்களும், டோட்டலா வந்து 4660 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சப் இன்ஸ்பெக்டர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிகிரி ஹோல்டர் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். 35,400 வந்து சம்பளம் சொல்லியிருக்காங்க. 20 வயசுல இருந்து 28 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். கான்ஸ்டபிள் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா லெவல் 3க்கு அப்ளை பண்ண போறீங்க. 10th முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். 21,700 ரூபாய் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. 18 முதல் 28 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீடைல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா 3 இயர்ஸ் பியாண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோவிட்-19ல வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கீங்களோ ஸோ அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்கறதா வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி மேலே வந்து கொடுத்துட்டாங்க. Age relaxation as per government rules படி வந்து அப்ளிகபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி PMT personal measurement standard and medical standard certificate வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. பெர்சன் டிசபிலிட்டி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ் மேனும் வந்து அப்ளை பண்ணலாம். ரிசர்வேஷன் கேட்டகரி உமன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா 15% இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஓபிசி சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. 1 இயர் தான் வேலிடிட்டி. ஸோ அதே மாதிரி இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து வைப்பாங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட். ஸோ இந்த மூணுல வந்து யாரெல்லாம் வந்து கரெக்டா கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுல வந்து எக்ஸப்ட், அதாவது SC, ST, ex serviceman, female candidate, economic weak person, so இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து 250 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், ஸோ அதுக்கான வெப்சைட் டீடைல்ஸ் இதுல வந்து இருக்குது. நம்மளுடைய சவுத் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த நோட்டிபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் வீடியோவாக வரும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னையில இருந்த டேட் வந்து கவுண்டபிளா இருக்கும். ஏன் அப்படின்னா 4660 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா மாபெரும் வேலைவாய்ப்பு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து மோடி வந்து group B, group C, group D பணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1.5 lakhs வந்து வேகன்சிஸ் இருக்குது. அது வந்து ஒன் பை ஒன்னா வந்து ரெக்கமெண்ட் ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில முதல் ரெக்கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க.